பரந்தூரில் தங்கள் நிறுவனத்திற்கு எந்த இடமும் இல்லை என்றும், எந்த அரசியல் கட்சியுடனும் தங்கள் நிறுவனத்திற்கு தொடர்பில்லை என்றும் ஜி ஸ்கொயர் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தை அடுத்த பரந்தூர் கிராமத்தில் பசுமை விமான நிலையம் அமைக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்தது. இதற்காக நிலத்தை கையகப்படுத்தும் பணிகளில் தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் விமான நிலையம் அமையவுள்ள இடத்தில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு சொந்தமான நிலம் அதிக அளவில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வந்தன. இந்த சூழலில் இதுகுறித்து ஜி ஸ்கொயர் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக அந்நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காஞ்சிபுரம் மாவட்டத்தை அடுத்த ஸ்ரீபெரும்புதூர் தாலுகாவில் புதிய விமான நிலையம் அமைய இருக்கும் பரந்தூரில் தங்கள் நிறுவனத்திற்கு எந்த இடமும் இல்லை என்றும், தங்கள் நிறுவனத்திற்கு எந்த அரசியல் கட்சியுடனும் தொடர்பில்லை என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் ஆன்லைன் மற்றும் அச்சு ஊடகங்களில் பதிவிடும் முன் உறுதிப்படுத்தப்பட்ட அல்லது அதிகாரப்பூர்வ தகவல்களை நிறுவனத்திடமிருந்து பெற்று பயன்படுத்துமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனிநபர்கள் மற்றும் அரசியல் களத்தில் செயல்படுபவர்கள் தங்கள் நிறுவனம் குறித்து போலி தகவல்களை பரப்பினால் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜி ஸ்கொயர் நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.